திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1241 முதல் 1250 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1241. ஆமையன் மாலரன் ஈசன் மாலாங்கதி ஓமயமாகிய ஒன்பதும் ஒன்றிட தேமய நாளும் தென தென என்றிடும் மாமயமானது வந்தெய்தலாமே. பிரமன், விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன் என்பவர்கள் முறையே உடலில் மண், நீர், தீ, காற்று எனவும் சதாசிவன் ஆகாய வெளியாகவும் நின்று மயக்கத்தை கொடுக்கும் கதியாக இருக்கின்றார். ஓம் எனும் பிரணவ பொருளில் ஆதியாகிய பராசக்தியே கதியாக நின்றுள்ளாள். அந்த ஓங்காரத்துள் சூரியன், சந்திரன், அக்கினி, மண், நீர், தீ, காற்று, ஆகாயம், குண்டலினி என்ற ஒன்பதும் ஒன்றிடச் செய்யும் ஞான தவத்தினால் என்னாலும் இன்பமயனாகி திகழலாம். ஆன்மா தெனா தெனாவென ஆனந்த கூத்தாடி தேனுண்டு களிக்கும் வண்டு போல ரீங்கார நாதத்துடன் சோதி ஒளியில் சேர்ந்து அன்னை தரும் அருள் அமிர்தம் உண்ணலாமே. பாடல் எண் 1242. வந்தடி போற்றுவர் வானவர் தானவர் இந்து முதலாக எண்ணிசையோர்களும் கொந்தனியும் குழலாலொடு கோணையும் வந்தனை செய்யும் வழிநவில் வீரே. இந்த மெய்ஞான நிலை அடைந்தவரை வானவர் தேவர்களும் அசுரர்களும் மேலான பண்டிதர்களும் தேடி வந்து வணங்குவார். இந்திரன் முதலான 8 திக்கு பாலகர்களும் அவரடி பணிந்து போற்றுவார்கள். அடியார்களின் உள்ள மலரில் உறையும் பூங்குழலால் பராசக்தியுடன் கோணாக நின்ற ஈசனையும் வணங்கி தித்தித்து வழிபடும் ஓம் நமசிவய என்னும் மந்திரத்தின் உண்மைகளை உலகுக்கு உணர்த்திச் சொல்வீரே. பாடல் எண் 1243. நவிற்று நன்மந்திரம் நன்மலர் தூபம் கவற்றிய கந்தங் கவந்தெறி தீபம் பயிற்றும் உலகினில் பார்ப்பதி பூசை ஆவி கொண்ட சோதிக்கோர் அர்ச்சனை தானே.
வழிபடும் ஓம் நமசிவய எனும் நன் மந்திரமும் வாசமிக்க நன்மலர்களை சூட்டியும் வாசம் நிறைந்த சாம்பிராணி தூபம் காட்டியும் ஒளி வீசி எரியும் திருவிளக்கும் ஏற்றி கற்பூர தீபம் காட்டியும் உலகினில் பார்வதி தேவிக்கு செய்யப்படும் பூசை வேள்வித்தீயில் அவிர்ப்பாகம் கொண்ட ஈசனுக்கும் விரும்பும் அர்ச்சனையாகும். பராசக்திக்கு செய்யும் பூசை ஈசனுக்கும் உரியதாகும். பாடல் எண் 1244. தாங்கி உலகில் தரித்த பராபரன் ஓங்கிய காலத்தொருவன் உளப்பிலி பூங்கிளி தங்கும் புரிக்குழலாளன்று பாங்குடன் ஏற்ப பராசக்தி போற்றே. இறைவியை இடப்பாகம் தாங்கியே உலகை படைத்த பராபரன் உலக ஒடுக்க காலத்திலும் அழிவின்றி நிற்கும் ஒருவன். பசுங்கிளியை கையினில் ஏந்தி நிற்கும் சுருண்ட கருங்கூந்தலை கொண்ட அன்னை பராசக்தி முன்பு ஈசனையே ஆழகால விஷம் தாக்கா வண்ணம் பாங்குடன் தாங்கி நின்றாள். ஆதலால் இறைவியை போற்றுவது இறைவனையே சேரும், இறைவனை போற்றுவது இறைவியையே சேரும். பாடல் எண் 1245. பொற்கொடி மாதர் புனைகழல் ஏத்துவர் அற்கொடி மாதுமை யார் வத்தலை மகள் நற்கொடி மாதை நயனங்கள் மூன்றுடை விற்கொடி மாதை விரும்பி விளங்கே. பொன்மேனி கொண்ட கொடி போன்ற இடையுடைய அழகிய பெண்கள் அன்னை பராசக்தியின் திருவடியில் பணிந்து வணங்கி துதிப்பார்கள். அன்னை அழகிய கருமை நிறங்கொண்டு அவள் சுய வடிவம் காட்டாமல் மறைவாகவே உடலில் நின்றுள்ளாள். அவள் அடியார்களுக்கு அருள் செய்வதில் ஆர்வமிக்க தலைவியாவாள். நன்மையை செய்யும் கொடி போல திகழும் அன்னையை கண்கள் மூன்றுடையாளை வில் போன்ற புருவம் கொண்ட பேரழகியான மனோன்மணியையே விரும்பி வணங்கி தவம் புரிந்து இரவா நிலை பெற்று விளங்குவீர். பாடல் எண் 1246. விலங்கொலியாய விரிசுடர் மாலை துலங்கு பராசக்தி தூங்கிருள் நீங்க கலங்கொள் மணியுடன் காம வினோதம் உளங்கொளிலம்பியம் ஒன்று தொடரே. அன்னை நம்முள் விளங்கும் ஒளியாயிருக்கின்றாள். விரிந்து சுடர் வீசும் ரத்தின மாலை அணிந்து சகசத்தலத்தில் ஒளிவடிவாய் துலங்கும் பராசக்தி உயிர்களின் மன இருள் நீங்க ஈசனுடன் கலந்து நின்று அருள் புரிகின்றாள். மூலாதாரத்தில் களமாக கொண்டிருக்கும் கனலான குண்டலினியை வாசி நாதத்தால் எழுப்பி உன் நாக்கின் வழி மேலேற்றி சகசத்தலத்தில் மணி என நின்ற மனோன்மணியுடன் சேர்ந்து நின்று தவம் செய்யுங்கள். தாயான அப்பராசக்தியை பற்றி நின்று செய்தவத்தால் காம விகாரம் எல்லாம் வினோதமாக விலகி போய்விடும். உள்ளத்தில் அத்தாயையே நினைந்து வாசியை நாத இலயமாக்கி ஒன்றென நின்ற மெய்ப்பொருளில் நிறுத்தி செய்யும் இம்மெய்ஞான தவ சாதனையை தொடர்ந்து செய்திடுங்கள். பாடல் எண் 1247. தொடங்கி உலகினில் சோதி மணாளன் அடங்கி இருப்பதன் அன்பின் பெருமை விடங்கொள் பெருஞ்சடை மேல் வரு கங்கை ஒடுங்கி உமையொடும் ஓருருவாமே. உலகம் தோற்றிய காலத்திலிருந்து சோதி ஒளியில் தான் சிவமும் சக்தியும் உயிர்களில் பொருந்தி மெய்ப்பொருளாக அமைந்துள்ளது. உலகையே ஆளும் சோதியான பராசக்தியின் மணாளனாகிய ஈசன் என் உள்ளத்திலேயே அடங்கி இருப்பது என் உண்மையான அன்பின் பெருமையினால் தான். பாம்பை கழுத்தில் அணிந்து தன் சடாமுடியின் மேல் வரும் கங்கையுடன் உள்ள ஈசன் ஒடுங்கி உமையவளான பராசக்தியோடும் ஓருருவாகவே உள்ளதை உணர்வீர். கழுத்தில் நின்ற பாம்பு வாசியாம், சடாமுடியான உச்சியே சோதியாம். இரண்டும் ஒன்றாவதால் அன்னை அருளும் அமிர்தமே கங்கையும் இவை ஒடுங்கி உமையோடு சேர்ந்தே மெய்ப்பொருள் என்ற ஓர் உருவாக அமைந்ததாம். பாடல் எண் 1248. உருவம் பல உயிராய் வல்ல நந்தி தெருவம் புகுந்தமை தேர்வுற நாடி புரிவளை கைச்சியம் பொன்னணி மாதை மருவி இறைவன் மயில்வன மாயமே. நந்தி எனும் எம் ஈசன் ஒருவரே பல்வேறு உருவம் கொண்ட பல உயிர்களிலும் பொருந்தி நிற்கின்றான். அவன் எல்லா உயிர்களிலும் புகுந்த காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் வளையல் அணிந்த கைகளையும் அழகிய பொன்னாபரணங்களையும் அணிந்த எம் அன்னை பராசக்தியை கலந்து மகிழ்ந்து படைத்தவையெல்லாம் மாயையின் காரணமே. இறைவன் ஆறுயிர்களும் அன்பில் கலந்து இன்புற வேண்டியே மாயையினால் இவ்வுலகை படைத்துள்ளான். பாடல் எண் 1249. மாயம் புணர்க்கும் வளர்சடையானடி தாயம் புணர்க்கும் சலநதி அமலனை காயம் புணர்க்கும் கலவியுள் மாசக்தி ஆயம் புணர்க்கும் ஔவியோனியுமாமே. உயிர்களை மாயையில் கூட்டி வைக்கும் புரிசடையுடைய ஈசன் திருவடியில் சரணாகதி அடைந்து கங்கையை சூடிய அமலனை நீரிலே நின்று நினைந்து தியானியுங்கள். உடலில் நின்ற பரம்பொருளின் திருவடி சேர செய்யும் காரியத்தை அருளுடன் செய்பவள் அன்னை பராசக்தி. இவ்வாறு ஈசனோடு புணர்ந்து கலந்து நிற்கும் அம்மாசக்தி மனித கூட்டங்கள் அனைத்திலும் அது போலவே சேர்ந்தே யோனி வடிவிலே சோதியாகி நின்றுள்ளாள். பாடல் எண் 1250. உணர்ந்தொழிந்தேன் அவனாம் எங்கள் ஈசனை உணர்ந்தொழிந்தேன் புவனாபதியாரை அணைந்தொழிந்தேன் எங்கள் ஆதி தன் பாதம் பிணைந்தொழிந்தேன் தன் அருள் பெற்றவாறே. அவனே நான் என்பதை உணர்ந்து நான் என்ற ஆணவத்தை ஒழித்தேன். அவனே எங்கள் ஈசன் என்பதால் உலகங்களுக்கெல்லாம் அதிபதியான அப்பரம்பொருளோடே இரண்டர கலந்திருந்தேன். ஈசனை என் தனித்தன்மையை விட்டு ஒன்றிய போது பரவா நிலை அடைந்து பேரின்பம் கண்டேன். சிவனை உணர்ந்த போது கீழே உள்ள ஆதாரங்களின் நிலையை விட்டு மேலே நின்ற ஆதியாகிய பராசக்தியின் திருவடியே துணை என்று அறிந்து அதையே பற்றி அணிந்திருந்தேன். அதனால் எல்லா மாய பிணைப்பையும் ஒழித்து என் தாயின் அருள் பெற்று எப்போதும் சிவசக்தியுடன் கூடியே தவம் இருந்தேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.